அனைவருக்கும் வணக்கம். இப்போ பாராளுமன்ற தேர்தல் வந்து பரபரப்பாக இருந்துகிட்டு இருக்கு. எல்லா கட்சிகளும் கூட்டணியை முடிவு பண்ணி வேட்பாளர் பட்டியலும் அறிவிக்கக்கூடிய நிலைமையில் இருக்காங்க. இன்னைக்கு திமுக தன்னுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. தேர்தல் அறிக்கையை வெளியிட்ட அதே சமயத்தில் தான் வேட்பாளர்கள் பட்டியலையும் அறிமுகப்படுத்தினாங்க. அந்த மாதிரி சூழ்நிலையில் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல் அறிக்கையில் அவங்க என்னென்ன சொன்னாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் என்னென்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு ஒப்பீட்டு அளவில் இந்த காணொலியில் நம்ம பார்ப்போம்.
பாஸ், உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணியிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதே தான் அவங்களுக்கும் போய் சொல்ற.
இந்த தேர்தல் அறிக்கை தயாரிக்கிறதுக்கு முன்னாடி அவரோட மனநிலையில் ஒரு மாற்றம் நடந்திருக்கு. அதாவது நம்ம முதல்வர் அவர்களுடைய மனநிலையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடந்திருக்கு. அதை அடிப்படையாக வச்சு ஒட்டுமொத்த கட்சியும் அதுக்காக வேலை பார்த்துருக்காங்க. அது என்ன ஒரு ரகசியம், என்ன ஒரு மாற்றம் அப்படின்னா, கடந்த சில மாதங்களுக்கு முன்னாடி நம்மளுடைய சின்னவர்னு சொல்லக்கூடிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் அவர்களுடைய மாநில அளவிலான இளைஞரணி மாநாடு நடந்துச்சு. ஸோ அதை அவர் ஒருங்கிணைச்சிருந்தார். மிகப்பெரிய அளவில் சேலத்தில் பிரம்மாண்ட பொதுக்கூட்டம் அப்படின்னு போட்டாங்க. அந்த பொதுக்கூட்டத்தை ஒரு நாலு முறை ஒத்தி வச்சு ஒத்தி வச்சு தான் போட்டாங்க. எப்படியோ ஒரு பொதுக்கூட்டத்துக்கு ஏற்பாடு பண்ணி பொதுக்கூட்டம் போட்டாங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் ஏகப்பட்ட கூட்டம் இளைஞர்கள் வந்து நிறைய இருந்தாங்க அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. ஆனால் அவங்க மூணு சீட்டு தான் விளையாடிக்கிட்டு இருந்தாங்க உள்ள.
போடு மாப்பிள போடு, நீ எவன் மண்டை போக போதோ. சீக்கிரம் அள்ளி பிரியா, சீக்கிரம் அள்ளி பிரி. ஆ ஜோக்கரா வந்து நிக்குது.
ஐயோ, இருபத்தஞ்சு வருஷமா காப்பாத்தின கட்சி.
உதயநிதி ஸ்டாலின் அவருடைய நண்பர் பள்ளி கல்வித்துறையின் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி ஒரு குண்டை தூக்கி போட்டார். என்ன அப்படின்னா, ஐயா, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் பதவி உங்களை தேடி வரும், வர்றதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது, அப்படி வரும்போது வேண்டான்னு மட்டும் சொல்லிடாதீங்க அப்படின்னு ஸ்டாலினை பார்த்து ஒரு கோரிக்கை வச்சார். அவரும் சந்தோஷமாக சிரிச்சுட்டு மேலேயே பார்த்தாரு.
நம்பர் ஒன் முதலமைச்சர் அவர்களே, உங்களை நீட்டி கை நாட்டுகிறது. அப்படி வாய்ப்பு வந்தா தயவு செய்து தட்ட வேண்டாம். ஒட்டுமொத்த உலக அரங்கில் நம்முடைய இந்தியாவை முதல் இடத்துக்கு கொண்டு வருவதற்கு நாம் போராடுவோம்.
அப்போவே தெரிஞ்சு போச்சு அவருக்கு மேலே நிறைய பட்டாம்பூச்சிகள் பறக்கு அப்படின்னு. ஸோ அது வந்து அவர் மனசில், ஆள் மனசில் உள்ளே போய், இந்த படத்தில் சொல்கிற மாதிரி அவர் மனசுக்குள்ளே யாரோ போய் சொல்லிட்டாங்கங்க மாதிரி இவர் மனசுக்குள்ளே அந்த விஷயம் உள்ளே போய், ஒரு பிரதமர் வேட்பாளர், ஒரு கட்சி வந்து ஒரு நாட்டையே ஆளப்போகுது அப்படின்னா எப்படி தேர்தல் அறிக்கை இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தயாரிங்கன்னு இவர் கட்டளையிட, அவருடைய அன்பு தங்கை அவர் கனிமொழி அவர்களும் இந்த தேர்தல் அறிக்கை இப்படி தான் கொண்டு வரணும்னு சொல்லி அதில் நிறைய வாக்குறுதிகளை கொடுத்துருக்காங்க. அந்த வாக்குறுதிகள் என்னென்ன அப்படிங்கிறத ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
ஒரு விளம்பரம்.
சுயாட்சி பெறும் வகையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் மாற்றி அமைக்கப்படும்.
இதுவே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இருந்தது. ஆனால் இதில் சொல்லும் போதே முதல் இதிலே வந்து நம்மளுக்கு தெரியுது, அவங்க வந்து ஒரு இந்திய சட்டத்தையே மாற்றுற அளவுக்கு அவங்களுக்கான எண்ணங்கள் இருக்குது. அதாவது வெற்றி பெறுவோங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. மொத்தம் இருபத்தோரு எம்பி தான் நிற்கிறாங்க. இருந்தாலும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையே மாற்றிடுவாங்களாம். அப்போ தெரியுதுல, உள்ளே போய் யாரோ சொல்லியிருக்காங்க.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
அடுத்ததாக புதுச்சேரி யூனியன் பிரதேசத்துக்கு புதுச்சேரி மாநில அந்தஸ்து வாங்கி கொடுப்போம். இது காலகாலமாக அவங்க ஆத்துற டீ தான், ஆற்றிக்கிட்டே இருப்பாங்க. புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து மாநில அந்தஸ்துன்னு இருபது இருபது வருஷமாக அதை சொல்லிட்டு இருக்காங்க. அது நடந்த பாடு இல்லை. அடுத்ததாக முக்கியமாக தமிழ்நாட்டில் வந்து ரொம்ப பேசப்படும் பொருளாக இருக்கக்கூடிய நீட் விலக்கு. இந்த மருத்துவ நுழைவுத்தேர்வான நீட்டு விளக்குறேன் விளக்குறேன்னு சொல்லி இவங்களும் பத்து வருஷமாக சொல்லிக்கிட்டே இருக்காங்களே தவிர நடந்த பாடில்ல.
எங்களுக்கு தெரியும் எப்படி ரத்து பண்ணணும்னு நமக்கு தலைவருக்கு தெரியும். நீட் தேர்வுக்கு எதிராக தமிழ்நாட்டு மக்கள் இடுகின்ற இந்த ஒவ்வொரு கையெழுத்தும் தமிழ்நாட்டு கல்வி உரிமை போராட்டத்தின் உயிரெழுத்தாக என்றென்றும் நிலைத்திருக்கும்.
இவங்க ஒரு விஷயம் பண்ணவும் மாட்டேங்காங்க. அந்த மாணவர்களுக்கு பாருங்க, நீட்டு விளக்குறது சாத்தியம் இல்லை, நீங்கள் நல்லா படிங்க, மருத்துவ கனவு இருந்துன்னா அதுக்கும் நீங்கள் தயாரிச்சுக்கோங்கன்னு சொல்லி விட்டுட்டாவாச்சும் அவங்க தயாரிப்பாங்க, அவங்க அதில் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இவங்க ஒவ்வொரு முறையும் மாணவர்கள்ட்ட நீட்டை நாங்கள் விளக்கிடுவோம், ஒவ்வொரு தேர்தல் அறிக்கையிலும் நீட்டை விளக்கிடுவோம் நீட்டை விளக்கிறோம்னு ஒரு நம்பிக்கையை கொடுக்க அவங்களும் அதை நம்பிக்கிட்டே அதை சுற்றியே அவங்களுடைய வந்து படிப்பை கொண்டு போக இதில் ஒரு சில நேரத்தில் என்ன ஆகிடுதுன்னா ஒரு சில மாணவர்கள் தன்னம்பிக்கை குறைவாக தற்கொலைக்கும் போயிடுறாங்க. இது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. வழக்கமான ஒரு நாடகம் நீட் விலக்கு அப்படிங்கிறது ஒரு வழக்கமான ஒரு நாடகம்.
வேஸ்ட், எல்லாம் waste, time waste, money waste, anything, everything waste.
Thirukkural தேசிய நூலாக அறிவிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவர் நம்ம முதல்வர் வந்து ஒரு திருக்குறள் பத்து குறள் சொல்லுங்கன்னா அவரால் சொல்ல முடியாது.
பூனை கண் கண்ணை மூடிக்கொண்டால் பூலகம் உலக உருண்டு பூலகமே இருண்டு விட்டது என்று சொல்லக்கூடிய நிலையில என்னதான் பறவைகள் உயர உயர பறந்தாலும்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
ஏன் சாதாரணமாக ஒரு சின்ன கேள்வி கூட அவர் துண்டுச்சீட்டு இல்லாமல் அவரால் பேச முடியாது. அது வந்து அவருடைய தவறு கிடையாது, ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இயல்பு. அங்கே மோடி என்னடானா திருக்குறளை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிட்டு ஆற்றுதல் ஆற்றாமைன்னு அவர் தெரிஞ்ச தமிழில் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் இவர் திருக்குறள் தேசிய மொழியாக அறிவிக்கப்படும். ஏன்னா அங்கே ஒரு போட்டி இருக்குது, அதனால் அவங்களையும் நம்ம கவரணும் இல்லையா, அது ஒரு அறிவிப்பாக விட்டுருக்காங்க. அடுத்ததாக பெண்களுக்கு முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படும்.
தம்பி, ஒரு மனுஷன் போய் பேசலாம், ஆனா ஏக்கர் கணக்கில் எல்லாம் பேசக்கூடாது. அது எப்படா நெஞ்சில கொஞ்சம் கூட ஈரம் இல்லாம இவ்வளவு பெரிய பொய்ய சொல்ற?
இது வந்து ஏற்கனவே பாஜக அரசு நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றி அது சட்டம் ஆக்கிடுச்சு. அது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது மத்திய தேர்தலில் அந்த பொது தேர்தலில் அது செயல்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனால் இவங்க உடனடியாக முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடை நாங்கள் நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆமாம், எல்லாத்துக்கும் ஒரு கேள்வி இருக்குது. முப்பத்தி மூணு சதவீத இடஒதுக்கீடு நீங்கள் சொல்கிறீங்க, உங்கள் கட்சியில் இந்த நாடாளுமன்ற தேர்தல் பட்டியலில் இருபத்தோரு வேட்பாளரில் மொத்தமே மூணு வேட்பாளர் தானே பெண்கள் இருக்காங்க. அதிலே முப்பத்தி மூணு சதவீதம் இல்லையே, இருந்திருந்தால் ஏழு வேட்பாளர்கள் இருந்திருக்கணும் அப்படின்னு தமிழ்நாட்டு மக்கள்லாம் இந்த கேள்வியை முன் வைக்கிறாங்க.
அது வேற வாயி, இது நார வாயி.
அடுத்ததாக வேளாண் செய்கிறவங்களுக்கு அவங்களுக்கு வந்து லாபம் வர்ற மாதிரி அவங்களுக்கான அடிப்படை ஆதார விலை, அதாவது ஐம்பது சதவீதம் நிர்ணயிக்கப்படும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இது வந்து பஞ்சாப் விவசாயிகள்லாம் போராடினால நீங்கள் அந்த வாக்குறுதியை கொடுத்துருக்கீங்க நான் நம்புகிறேன். அதுவே தமிழ்நாட்டில் விவசாயிகள் போராடும் போது ஏன் குண்டாஸ் போடுறீங்க, அவங்கள ஏன் கைது பண்ணி சிறையில் அடைக்கிறீங்க அப்படிங்கிறது பல பேரோட கேள்வி. அடுத்து இலங்கை அகதி முகாமில் வாழ்கிறவங்களுக்கு இந்திய குடியுரிமை வழங்கப்படும் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க. இந்த வாக்குறுதியும் அப்பா காலத்திலேருந்தே, உங்களுடைய அப்பா காலத்திலேருந்தே வரக்கூடிய வாக்குறுதி தான். இதுவும் நிறைவேற்றின பாடு இல்லை. ஆனாலும் இதை ஒரு வாக்குறுதியாக மறுபடியும் கொடுத்துருக்கீங்க. அடுத்து ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த முறை ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்றீங்க. அது இன்னும் அமலுக்கே வரல, ஆனால் அதற்கான திட்டங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பாஜக உள்ளவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஒரே நாடு ஒரே தேர்தல் வேணும்னு உங் உங்களுடைய தந்தையார் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலே செய்யணும்னு சொல்லி வேண்டுகோளே வச்சுருக்காரு. நல்லா ஒரு முறை அவர் எழுதின கடிதத்தை பாருங்கள், இல்லைன்னா அவர் சொன்ன வார்த்தைகளை கேளுங்க, இது வந்து ரொம்ப நல்லது, இதை கொண்டு வரணும்னு அவரே சொல்லியிருக்காரு அப்படின்னு இவருக்கு அவங்க ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்காங்க.
விடுங்க, ஏன்னா உருட்டப்படி.
ஒன்றிய அரசு அலுவலகங்களில் தமிழ் அலுவல் மொழியாக இன்னொரு மொழியாக செயல்படுத்தப்படும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்போ எல்லாத்துக்குள்ள ஒரு கேள்வி என்னன்னா, நீதிமன்றத்திலே தமிழ் வழக்காடு மொழியே இன்னும் வரல தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் உள்ள அரசு அலுவலகங்களிலே முழுக்க முழுக்க தமிழ் சொற்கள் பயன்படுத்தப்படுகின்றனவா, இல்லை அந்த எல்லா கடித போக்குவரத்தும் தமிழில் நடக்கிறவா அப்படின்னா அது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இதையே என்ன சரி பண்ணலை. இதில் மத்திய அரசு அலுவலகங்களில் உள்ள இதில் வந்து தமிழ் கொண்டு வரப்படும், கொண்டு வந்தால் நல்லது தான், மக்கள் வந்து வரவேற்கிறோம். ஆனால் இங்கேயே நிறைய விஷயங்கள் சீர்படுத்த வேண்டியிருக்க.
எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்கு.
கனிமொழி அவர்கள் வந்து இந்த தேர்தல் அறிக்கை வெளியதுக்கு முன்னாடி என்ன பேசினாங்க அப்படின்னா, தமிழ்நாடு முழுக்க நான் பயணப்பட்டேன், பயணப்படும் பொழுது எல்லாருமே திராவிட மாடல் ஆட்சி வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது, எல் நாங்கள் வந்து எல்லா திட்டங்களாலையும் ரொம்ப பயனடைஞ்சிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு வந்து மக்கள்லாம் சந்தோஷமாக பேசினதாக அவங்கள்ட்ட சொல்கிறாங்க. அதிலிருந்து எல்லாத்தையுமே நம்ம தேர்தல் அறிக்கையை சேர்க்க முடியாது, ஒரு சில விஷயங்களை மட்டும் சேர்க்குறோம் அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன திட்டங்கள் அப்படின்னா, இந்தியா முழுக்க இருக்க மகளிருக்கு ஆயிரம் ரூபா உரிமை தொகை கொடுக்க போகிறாங்களாம். ஏற்கனவே நீங்கள் வந்து நிதி நிலைமை சரியில்லை, ஆயிரம் ரூபா எல்லாத்துக்கும் கொடுக்க முடியாது, யார் யாரெல்லாம் வேறு திட்டத்தில் பயனடைறாங்களோ அவங்களுக்கு ஆயிரம் ரூபா கிடையாதுன்னு சொல்லி அதில் நிறைய கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி ஃபில்ட்ரு பண்ணி கொஞ்சம் பேர்த்துக்கு, அதாவது ரெண்டு கோடி பேர் இருந்தாங்கன்னா அதில் ஒரு கோடி பேர், பாதிக்கு பாதி தான் நீங்களே கொடுத்துருக்கீங்க ஆயிரம் ரூபா உரிமை தொகை. இல்லை இந்தியா முழுக்க கொடுத்தா எவ்வளோ பெரிய பொருளாதார நெருக்கடி வரும்.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
அடுத்ததா காலை உணவு திட்டம் இந்திய முழுக்க விரிவுபடுத்தப்படும். அது ஆரம்பத்துலேருந்து என்னன்னா, இவங்க எப்படியும் இவங்க தலைமையில தான் ஒரு ஆட்சி செயல்படுத்தப்படும். அப்படிங்கும்போது இவங்க சொல்கிறதெல்லாம் நடக்கும். இந்த இந்தியா முழுக்க காலை உணவு திட்டம் செயல்படுத்தப்படும். போன முறை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் மாணவர்களுக்கான கல்வி கடன் முழுமையை ரத்து அப்படின்னு சொன்னாங்க. அப்போது அந்த பொறியியல் படிக்கிற மாணவர்கள் எல்லாம் யார் யாரெல்லாம் வங்கியில் கடன் வாங்கியிருக்காங்களோ அப்படியே சந்தோஷத்தில் இருந்தாங்க. அப்பா இந்த தடவை திமுக அதிகாரத்துக்கு வந்துருச்சுன்னா எல்லா கடனும் ரத்தாயிரும் அப்படின்னு. இதில் இது மத்திய தேர்தல், இது வந்து பாராளுமன்றத்துக்கான தேர்தல், இவங்க கையில் ஒன்றுமே இல்லை. இவங்க எவ்வளோ எம்பிக்கள் இருந்தாலும் இவங்க செயல்படுத்த முடியாது அப்படிங்க ஒரு நிதானம் எல்லாமே அந்த முறை தெரியாமல் இருந்தது. ஆனால் இந்த முறை எல்லாத்துக்கும் அது தெரிய வந்துடுச்சு. அதனால் அந்த கல்வி கடன் ரத்து அப்படின்னு சொல்லாமல் நான்கு லட்சம் மாணவர்களுக்கு வட்டியில்லா கடன் அப்படின்னு அதை கொஞ்சம் மாற்றிருக்காங்க.
ஏ பேயில போமா இலே.
அடுத்து காலாவதியான சுங்கச்சாவடிகளுக்கான சுங்க கட்டணம் ரத்து. இது ஒரு நல்ல திட்டம் தான். ஆனால் தமிழ்நாட்டு மக்கள் கேட்குற கேள்வி, ஏவுவேலு அவர்களே சொல்லியிருக்காங்க, தமிழ்நாட்டில் முப்பத்தெட்டு சுங்கச்சாவடிகள் வந்து அவங்களுடைய காலம் முடிஞ்சு போச்சு, அந்த சுங்கச்சாவடிகளுக்கெல்லாம் சுங்க கட்டணம் ரத்து செய்யணும் அப்படின்னு. அதை ஏன் என்ன செயல்படுத்தாமல் இருக்கீங்க? கடைசியாக எங்கள் தேர்தல் அறிக்கையில் முக்கியமான அம்சம் இது வந்து நிறைய பேர் வந்து இதுக்காகவே எங்களுக்கு வாக்களிப்பாங்க அப்படின்னு அவங்க சொல்கிற விஷயம், சமையல் எரிவாயு ஐநூறுரூவாய்க்கு வழங்கப்படும்.
அப்புறம் நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க. ஐயோ,
பெட்ரோல் வந்து எழுபத்தஞ்சு, டீசல் அறுபத்தஞ்சு. இது வந்து இப்படி தான் நாங்கள் இருப்போம், எங்கள் ஆட்சிக்கு வந்துட்டோம்னா இந்த மாதிரி தான் விலை நிர்ணயம் இருக்கும்னு சொல்கிறாங்க. சாதாரணமாகவே ஒரு ஒரு பத்து ரூபா இருபது ரூபா குறைச்சாலே மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடி ஏற்படுது. அதாவது மகளிருக்கு அனைவருக்கும் ஆயிரம் ரூபா கொடுக்க முடியல, பொருளாதார நெருக்கடி இருக்குது. அதுக்காகவே நாங்கள் வந்து தாலிக்கு தங்கத்தை நிப்பாட்ட வேண்டியிருக்கு, இந்த முதியோர் தொகையை நிப்பாட்ட வேண்டியிருக்கு, நிறைய விஷயங்கள் போன ஆட்சியில் செஞ்ச விஷயங்களை நிப்பாட்ட வேண்டியிருக்கு. ஏன்னா ஒரு திட்டம் கொண்டு வர்றதுக்காக பண நெருக்கடி இருக்குது.
காசு இல்லப்பா. காசு.
இது வந்து ஒரு உலகளாவிய ஒரு பொருளாதாரம், எண்ணெய் பொருளாதாரம். அதில் இவ்வளோ பாதிக்கு பாதி குறைக்கும் போது அதில் எவ்வளோ பெரிய பொருளாதார சிக்கல் ஏற்படும் அப்படிங்கிறத மக்கள் யோசிக்காமலே இருப்பாங்க. இது நடைமுறையில் சாத்தியமா?
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலைன்னு மானம் கெட்ட அயோக்கிய பள்ளிகளா. இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே?
ஆக தேர்தல் அறிக்கைகள் வழக்கம் போல் ரொம்ப கவர்ச்சிகரமாக எது எதெல்லாம் நாங்கள் செய்வோம் செய்வோம்னு இவங்களும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. போன முறை ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இவங்க தேர்தல் அறிக்கை வெளியிடும்போது மத்திய அரசு மத்திய அரசுன்னு தான் சொல்லியிருந்தாங்க. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ தேர்தல் அறிக்கையில் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு சொல்லியிருக்காங்க.
அது ஒண்ணு இல்ல, கீழே போட்டு.
இது ஒன்று தான் வித்தியாசமே தவிர மற்றபடி எல்லா ஏமாற்று வேலைக்கான திட்டங்கள், அதாவது அறிக்கைகள், அந்த வாக்குறுதிகள் மறுபடியும் இதில் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. இதை மக்கள் நல்லா பார்த்து இந்த வாக்குறுதிகளை நம்புவாங்களா நம்ப மாட்டாங்களா அப்படிங்கிறது அவங்க கையில் தான் இருக்குது.
Take it, take it, take it.
எங்களை எதுக்கே ஏமாத்துன?
நான் போட்டேன், நீங்க பொறுக்குனீங்க. பணம்னா இப்படி கிடந்து அலையறீங்களே.
நன்றி, வணக்கம்.